G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
india வின் வடகிழக்கு மாநிலமான manipur தற்போது கலவர தேசமாக காட்சியளிக்கிறது. மணிப்பூரில் அதிகம் வசிக்கும் மைத்தேயி இன மக்களை பழங்குடியின பட்டியலில் சேர்க்க அம்மாநில அரசு முயற்சி செய்தது. இதற்கு குக்கி இன மக்கள் தரப்பில் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதன் நீட்சியாக கடந்த ஆண்டு மே மாதத்தில் மைத்தேயி மற்றும் குக்கி இன மக்கள் இடையே மோதல் வெடித்தது. இது வன்முறையாக மாறி ஆயிரக்கணக்கான வீடுகள் தீ வைக்கப்பட்டு இரு தரப்பிலும் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இதுபோக பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு வீதிகளில் அழைத்து செல்லப்பட்ட வீடியோ உலகையே பதற வைத்தது. மணிப்பூரில் ஏற்பட்ட வன்முறை காரணமாக சுமார் அறுபதாயிரம் பேர் வேறு இடங்களுக்கு புலம்பெயர்ந்து சென்றனர். அண்மையில் நிருபர்களை சந்தித்த மாநில முதல்வர் பைரன் சிங் மணிப்பூரில் மாநில நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி தாம் மன்னிப்பு கேட்பதாக கூறியிருந்தார். அவரின் மன்னிப்பை எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் தற்போது மணிப்பூரில் மீண்டும் கலவரம் மூண்டுள்ளது. கடந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மணிப்பூரின் காங்போங்பி மாவட்டத்தில் உள்ள சைபோல் கிராமத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் குக்கி பழங்குடியினத்தைச் சேர்ந்த பெண்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் சில பெண்களுக்கு பலத்த காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கு கண்டனம் தெரிவித்து குக்கிசோ பழங்குடியினர் கவுன்சில் உள்ளிட்ட அமைப்புகள் சார்பில் இருபத்தி நான்கு மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதன்படி குக்கி பழங்குடியின மக்கள் வசிக்கும் காங்போங்பி, தெங்னவுபால் உள்ளிட்ட மாவட்டங்களில் பழங்குடியின மக்கள் கடந்த இரண்டாம் தேதி நள்ளிரவு முதல் இருபத்தி நான்கு மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது பழங்குடியின மக்கள் வசிக்கும் கிராமங்கள் வழியே வரும் வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டன. இச்செயல் பெரும் கலவரத்திற்கு வழிவகுத்ததாக சொல்லப்படுகிறது. காங்போக்பி பகுதிக்குள் நுழைந்த மர்ம கும்பல் அம்மாவட்டத்தில் உள்ள எஸ்பி அலுவலகம் கடுமையான தாக்குதலை முன்னெடுத்துள்ளனர். இந்த தாக்குதலில் இறங்கியது குக்கி இன கிளர்ச்சியாளர்கள்தான் என்று கூறப்படுகிறது. மேலும் மத்திய பாதுகாப்பு படையினருடன் மோதலில் ஈடுபட்ட அவர்கள் கல்வீச்சிலும் இறங்கினர். இந்த வன்முறையில் அங்கு பணியில் இருந்த பலர் காயம் அடைந்த நிலையில் உள்ளே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஏராளமான வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்துள்ளது. மேலும் இந்த திடீர் தாக்குதலில் எஸ்பி மனோஜ் பிரபாகர் உள்பட அவருடன் பணியிலிருந்த மற்ற காவலர்களும் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் நடந்த அதே நேரத்தில் அங்குள்ள தெருக்களில் ஆயுதங்கள் தாங்கிய மர்ம நபர்கள் பலர் நடமாடியதாக தகவல் வெளியாகி இருக்கின்றன. தற்போது manipur சம்பவத்தில் மாவட்ட எஸ்பி காயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
No, we, we don't have to take consent of anybody.
No, no, no. We have many, we have many human casualties.
This is my country. This is no, no. This is my country. This is my country.
Okay.
So to be very frank, this is my country.
We know that, we know that, but this is India, and you, you, you guys are beating us like illegal immigrants.
This is India, and I will, I will maintain the territorial integrity of my country. No, no, you, you, see, let us see.
That is not, that is not true. That is not true.
Don't get into confrontation now.
No, no, no. That is not true.
We will not listen to your this thing. We have been given a mandate. We have been ordered to stay here. We will stay here. Come what may. It's that simple.
But at least we need to discuss.
Okay? Now you have to trust us.
We have been, we have been, we have been discussed with the higher up.
We don't, we don't take orders from local police. We don't take orders from local police.
You know that. You know that.
We don't take police orders from army. We have got our own mandate. We are an independent entity. And from the central government we have come.
But why not? Why not? Why, why don't why don't you come and discuss with us before?
Why the what will see? That discussion phase has already gone.
Because we have to sit down together and then we need to, we need to talk out. I got, I got your point.
That discussion is already gone.
I got your point. But you also have a concerned authority.
You and see, today they came, they tried to storm the campus. They tried to uh, uh, break the uh, break like a tear upon concertina, break the concertina coils. Uh, they uh, entered our campus. They littered our. Uh, uh, jawans are also injured.
Injured.
I have I have also been hit. Why they are making making so uh, these uh, laws with you?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.